இந்த உலகத்துல நீங்க எவ்வளவு செல்வம் தேடினாலும் நீங்க விரும்பி இதை சாப்பிட முடியாட்டா அந்த செல்வம் இருந்து என்ன பிரயோஜனத்துக்கு சொல்லு? நீங்க எவ்வளவு கோடி செல்வம் இருக்கு, நிறைய செல்வம் தேடிட்டீங்க, விரும்பியதை சாப்பிட முடியாது. பெரிய பங்களா இருக்கு, பெரிய பங்களா இருக்கு, ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு பங்களா இருக்குப்பா. அதுல பத்து பெட்ரூம் இருக்கு, பெரிய கார்டன் இருக்கு, ஸ்விம்மிங் பூல் இருக்கு, லிஃப்ட் இருக்கு, எல்லா வசதியும் இருக்கு. நமக்கு ஸ்ட்ரோக் வாதம் வந்து படுத்துட்டோம்னு வை, அவ்வளவு பெரிய வீடு இருந்து என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? ஒரு கட்டில தான் படுத்து கிடக்கணும். ஒரு கட்ட மெத்த கூட போட மாட்டாங்க, ஒரு கட்டில தான் நீ படுத்து கிடக்கணும். அவ்வளவு பெரிய வீடும் சும்மா இருக்கும். அப்போ எல்லோருக்கும் நாம விட்டதை பிடிச்சிடணும், செல்வத்தை பிடிச்சிடணும், செல்வத்தை அடைஞ்சிடணும் அப்படிங்கிறதுல தான் எல்லோரும் குறிக்கோளோடு அலைகிறோம். யாருக்குமே நாம அருளை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் யாருக்குமே இல்லை இந்த உலகத்துல. ஏதோ ஒரு சதவீத ஜனங்க நாம அருளை அடைந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு சில பேருக்கு தான் இருக்க ஒழிய முக்காவாசி பேருக்கும் அது இல்லை. அப்போ அடுத்தது பொருள் அடைய வேண்டாம் சாமி, பொருள் அடைய வேண்டாம், செல்வத்தை அடைய வேண்டாம், சரி வியாதியாவது மாத்தணும்ல, வியாதியை மாத்தணும்ல. சரி சாமி எனக்கு பொருளும் வேண்டாம், பொண்ணும் வேண்டாம், பொருளும் வேண்டாம், சொத்து வேண்டாம், நகை வேண்டாம், நோய் இல்லாம இருக்கணும்ல அப்படின்னா அதையும் நம்முடைய வேதம் என்ன சொல்லுது? வியாதின்னா என்ன? இந்த உடம்பே வியாதி தானே, இந்த உடம்பே வியாதி தானே. ஒரு ஆளுக்கு ஏதாவது ஒரு வியாதி இல்லாத ஆள் எனக்கு சொல்லு பார்ப்போம். இந்த உடம்பே வியாதி தான், உடல் என்கிறதே வியாதி தான்.